தற்போதைய அண்மை செய்தி, தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்கள் மீதான தடை மேலும் ஓராண்டுக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்கள் மீதான தடை மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்களுக்கு மேலும் ஓராண்டுக்கு தடை விதித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்களுக்கு மேலும் ஓராண்டுகள் தடை நீடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்கள் மீதான தடையை மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்களுக்கான தடையானது மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த அரசு அறிவிப்பில் வேறு என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பள்ளி கல்லூரிகள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் விற்பனை செய்யக்கூடாது என்று தடை என்பது இருந்த நிலையில் அதன் பிறகாக தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலும் குட்கா, பான் மசாலாக்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இதனை கட்டுப்படுத்த முடியாமல் தொடர்ச்சியாக திணறி வந்த பிறகு தமிழகம் முழுவதும் குட்கா, பான் மசாலாவுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதன் பிறகு குட்கா, பான் மசாலா வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு கடத்தி வரப்பட்டு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் குடோன்கள் வைக்கப்பட்டு பல்வேறு இடங்களிலும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இதனை தடுப்பு தடுக்கும் விதமாக தமிழகத்தில் குட்கா, பான் மசாலாவிற்கு முற்றிலும் தடை விதிப்பதாக தமிழ்நாடு அரசு தடை விதித்திருந்தது. அது ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய தடையை ஒவ்வொரு ஆண்டு காலத்திற்கு நீட்டித்துக் கொண்டே வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி அதாவது குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட புகை பொருட்களுக்கு தடை விதித்திருக்கிறது. மேலும் அதனை ஓராண்டு காலத்திற்கு நீட்டித்து தமிழ்நாடு அரசு தற்பொழுது அரசு இதழில் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட பொருட்களுக்கான தடை தமிழ்நாட்டில் நீடிப்பதாகவும், அதே நேரத்தில் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்களை விற்பனை செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல குட்கா, பான் மசாலா என்பது தமிழ்நாட்டில் முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றும் அந்த அரசு இதழில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட நிறுவனங்கள் தமிழகத்தில் தமிழ்நாடு அரசு தடை விதித்ததுக்கு பிறகாக நீதிமன்றத்தை நாடி வழக்கும் தொடர்ந்திருக்கிறார்கள். ஆகவே ஒருபுறம் நீதி நீதிமன்றத்தில் வழக்கு, மறுபுறத்தில் அரசு ஒவ்வொரு ஆண்டும் இந்த குட்கா, பான் மசாலாவுக்கான தடையை ஒவ்வொரு ஆண்டு காலமாக நீட்டித்து நீட்டித்து அரசு இதழில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த ஆண்டு ஓராண்டு நீட்டிப்பு செய்தது கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நிறைவடைந்திருக்கிறது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டில் குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட புகையில பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகாக பள்ளி, கல்லூரி அருகாமையிலோ அல்லது பொது இடங்களிலோ எங்கேனும் யாரேனும் விற்பனை செய்தால் உடனடியாக அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவிக்க தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.